ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய அழகான கிராமத்து ஒரு நாள் வாழ்க்கையை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எடுத்து ஒரு 10 நாளுக்கு மேலவே ஆயிருக்கும். அமாவாசை அப்போ எடுத்த வீடியோ தான். வீடியோ எடுத்து எடிட் பண்ண டைம் இல்லாததுனால அப்படியே விட்டு வச்சுருந்தேன். சரி, வீடியோஸ் எதுவும் இல்லாததுனால இந்த வீடியோஸை போட்டுடலாம். இதுவும் ஒரு என்னுடைய லைஃப் ஸ்டைல் தான். அமாவாசை டைமில் என்னுடைய லைஃப் இந்த மாதிரி தான் இருக்கும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். காலையிலே குளித்து முடிச்சதுக்கப்புறமா தான் கிச்சனுக்கே வருவேன். குளித்து முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்து வீடெல்லாம் மொத்தமாக கூட்டி தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா மித்த மேலே இப்போ கொஞ்சம் சமையல் செய்யலான்னு சொல்லிட்டு எப்போவுமே அமாவாசை டைமில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், மாங்காய் இருந்தால் மாங்காய் போட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் பொரியல் எப்போவுமே பண்ணுவேன். இந்த வாட்டி வாழைக்காய் பொரியல் இல்லை, வாழைக்காய் இல்லாததுனால சரி முருங்கைக்கீரை பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மித்த மேலே போய் முருங்கைக்கீரை நம்மளுதே இருக்குது அப்படின்றதுனால அதை உடைக்கலான்னு சொல்லிட்டு போய் உடச்சிட்டு இருந்தேன். அப்படியே முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்கணும்னு சொல்லிட்டு வெங்காயத்தெல்லாம் வதக்கி வச்சுட்டு வந்து தக்காளி போட்டு சிம்மில் வச்சுட்டு வந்தேன். மேலே வந்து பார்த்தா ஒரே 2 முருங்கைக்காய் தான் இருந்தது. ஒரு முருங்கைக்காய் ரொம்பவுமே முத்திட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒன்று இருந்து கொஞ்சம் பெருசாக ஒன்று முருங்கைக்காவும் இருந்தது. சரி அதை அரைக்கலான்னு சொல்லிட்டு போய் அரைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்தால் கெடை இல்லை, எட்டுறதுக்கு மேலே இல்லாததுனால கீழே போய் கெடை எடுத்துகிட்டு வந்து அறுத்துட்டு இருந்தேன். அதெல்லாம் அறுத்து முடிச்சுட்டு கீரையும் கொஞ்சமாக உடச்சிக்கிட்டேன். எல்லாத்தையும் உடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கீழே போய் சிம்பிளாக செஞ்சுருந்தேன். இன்றைக்கி வடை பாயாசம் அந்த அளவுக்கு எதுவுமே செய்யலை. ஏன்னா குட்டி பொண்ணுக்கு பர்த்டே ஷாப்பிங் விலாக் ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. எப்போவுமே 8 to 9 இந்த டைமில், இல்லை 9 to 10, 10 மணிக்குள்ளே அமாவாசைக்கு சாப்பாடெல்லாம் படைச்சிடுவேன். இந்த வாட்டி அத்தையும் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னால வேலைக்கு போனால் சீக்கிரமாக செஞ்சிடலாம். வேலைக்கு போகாதனால கொஞ்சம் பொறுமையாக தான் செஞ்சிட்டு இருந்தேனே. அதுக்கப்புறம் அந்த கீரைலாம் எடுத்துன்னு வந்து உருக்கி வச்சுட்டு இருந்தேன். இதுக்கு வந்து வேர்க்கடலை போட்டு பொரியல் மாதிரி பண்ணால் சூப்பராக இருக்கும். எனக்கு எதுலையுமே இந்த வேர்க்கடலை பூண்டு இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டோம்னா இறங்காத சாப்பாடு சாம்பார் கூட இறங்கிடும். எது எதுக்கு போடலான்னு அவரைக்காய் காரக்குழம்புல கூட இது போட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். அவரைக்காய், பீன்ஸு, கொத்தவரக்காய்க்கு இன்னுமே சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் புளிச்சக்கீரை, அதாவது கோங்கீரைன்னு சொல்லுவாங்க ஆந்திரா சைடில். நாங்கள் வந்து கோங்கீரைன்னு தான் சொல்லுவோம். புளிச்சக்கீரை அதுலேயுமே இந்த வேர்க்கடலைலாம் போட்டு செய்கிறாங்க. அது எனக்கு தெரியல. மற்றபடி மிச்சம் எல்லாம் காரக்குழம்புல சாம்பாரில் கூட கொஞ்சோண்டா போட்டோம்னா சூப்பராக இருக்கும். சரி அதுக்கு தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதை அரைக்க முடியாமல் அரைச்சி முடிச்சிட்டேன்.
அந்த முருங்கைக்கீரை
உடச்சிட்டு வந்ததால் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்து நம்ம செடியில் விளையிற எந்த ஒரு விஷயமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இந்த 2 முருங்கைக்காய் தான் கிடச்சிருந்தது. அதுக்கப்புறம் மாங்காய் இதெல்லாம் போட்டுமே ரொம்ப சூப்பராக சாம்பார் வச்சு முடிச்சாச்சு. சாம்பாரெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னைக்கு இதெல்லாம் சாம்பாரெல்லாம் வடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி சிம்பிளாக தான் செஞ்சிருந்தேன். நான் முருங்கைக்கீரை பொரியல் எப்படி பண்ணுவேன்னா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் உப்பு போட்டுருவேன் ஃபஸ்ட்டு. அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றினா ஒரு டீ கிளாஸ் அளவுக்கு தான் ஊற்றி அது கூட நம்ம முருங்கைக்கீரையை நல்லா அலசி வச்சுருக்கணும், சுத்தம் பண்ணி அதை எடுத்து இதில் போட்டுட்டு அப்படியே பெரட்டி விட்டுட்டே இருக்கணும் கொஞ்சம் நேரம். அதுக்கு மூடி வைக்கக்கூடாது, நான் மூடாமல் தான் பெரட்டுவேனே. அதுக்கப்புறமா வறுத்த வேர்க்கடலை இருக்குல்ல, வறுத்த வேர்க்கடலை அது கூட வரமிளகா, காஞ்ச மிளகாய் இருக்குல்ல, காஞ்ச மிளகாய் அது கூட கொஞ்சமாக பூண்டு, ஒரு 10 பல் பூண்டு. இதெல்லாம் எனக்கு பூண்டு ஸ்மெல்லு ரொம்பவே பிடிக்கும். அது இந்த வேர்க்கடலை கூட மிக்ஸ் ஆகி ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படின்றதுனால அது கூட பூண்டு கொஞ்சம் இதெல்லாம் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிடணும். ரொம்ப நைஸாக அரைச்சிக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி வெந்த முருங்கைக்கீரையில் போட்டு பெரட்டி எடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் முருங்கைக்கீரை பொரியல். இது கூட தாளிப்பு வேணும்னா ஒரு தனியாக எண்ணெய், கடுகு, வெங்காயம் வதக்கி இது கூட சேர்த்துக்கலாம். அதுவுமே சூப்பராக தான் இருக்கும். இந்த மாதிரி தான் நான் செய்வேனே. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு காக்காவுக்கு படைச்சி முடிச்சாச்சு. இன்றைக்கி லேட்டாக தான் செஞ்சேனே. ஏன்னா அத்தை வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா 9 மணிக்கு அவங்க வேலைக்கு போவாங்க. 9 அப்படி இல்லைன்னா 9:30க்குள்ளே கிளம்பிடுவாங்க. அப்படின்றதுனால லேட்டாக தான். இன்றைக்கி சண்டே வந்ததுனால அத்தை லீவ் போட்டுட்டாங்க. சண்டே அமாவாசை வந்தது. ஆமாம், அது இந்த அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வர அமாவாசை வருஷத்தில் 3 டைம் தான் வரும். இந்த மாதம் இந்த வருஷத்தில் இது ஒரு டைம், 2 டைம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். தமிழ் வருஷ பிறப்பு பிறந்து ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை இந்த அமாவாசை வந்தது. ரொம்பவுமே விசேஷமாகவும் இருக்கும். அப்படியே கோயிலுக்கும் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு madhunisha வந்து ஷாப்பிங்க்கு கூட்டிகிட்டு, அவளுக்கு பர்த்டே வருது அப்படின்றதுனால ஷாப்பிங்க்கு தான் ரெடியாகி போயிருந்தோமே. அப்படியே அங்கே ஒரு செல்லியம்மன் கோவில் இருந்தது வேலூர்லேயே. இப்போ பழைய புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் செல்லியம்மன் அம்மன் கோயில் இருக்குது. அங்கேயுமே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிருந்தோம். நாங்கள் எப்போ இந்த 8 மணி பஸ்ஸு விட்டோன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து போய் தான் பஸ் ஏறணும் அப்படின்றதுனால நான், குட்டி பொண்ணு, அத்தை, அத்தை கூட தெரிஞ்ச பக்கத்து வீட்டு அக்கா ஒருத்தர் வந்திருந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து 4 பேரும் சேர்ந்து போயிருந்தோம். போயிட்டு அழகாக இருந்தது. அந்த மலைலாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் கிராமமே பார்க்கறதுக்கு அவ்வளோ பச்சை பசேன்னு அழகாக இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். போய் முடிச்சுட்டு இது வந்து பஸ்ஸில் எடுத்த வீடியோ தான். பஸ்ஸில் போகிறப்ப எடுத்துருந்தேன். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. கிளைமேட்டுமே நல்லா வெயில் அடித்தாலுமே இங்கே கிளைமேட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக தான் இருக்கும். ஏன்னா சுற்றி மலை, அதுக்கப்புறம் வயல்வெளி அப்படின்றதுனால வயலுக்கெல்லாம் தண்ணியெல்லாம் கட்டுவாங்க அப்படின்னால கொஞ்சம் ஓரளவுக்கு ரொம்ப வெயில் தெரியும், ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும். ஈவினிங் டைமில் இன்னுமே சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு 3 மணி போல் எடுத்த வீடியோ தான். 3 மணிக்கு எடுத்ததுனால இந்த மாதிரி இருந்தது. நிறைய பொதாருங்கெல்லாம் கூட இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். போயிட்டு வந்து நிஷாக்கு அப்படியே பூ வாங்கிக்கிட்டோம். ஏன்னா தலைக்கு பூ வைக்கணும், சாமிக்கு கொஞ்சம் பூ வேணும் அப்படின்றதுனால. இதுதான் அந்த செல்லியம்மன் கோவில். இங்கே தான் மனசு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா தேங்காய் உடைக்கிறப்ப வந்து தேங்காய் வந்து அழுகுனாப்புல இருந்தது. அதுக்கப்புறம் நான் யூடியூப்பு போட்டு பார்க்குறப்போ தேங்காய் அழுகுனாப்புல வந்ததுன்னா கண் திருஷ்டி திஷ்டிங்கெல்லாம் போயிடும் அப்படின்னு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே சாமியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு சில விஷயம்லாம் நம்ம வீட்டு பக்கத்திலே இருந்தாலும் அந்த இடத்துக்கு போய் இருக்க மாட்டோம், அதை பற்றி தெரிஞ்சே இருக்காது. அந்த மாதிரி தான் வேலூரில் இந்த கோயில் இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியாது. அத்தை தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. சாமி அம்மன் தான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டில் போய் பூ மார்க்கெட்டில் போய் பூவெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இது பஸ் ஸ்டாண்டில் எடுத்தது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பூவை அத்தை கட்டி நான் கட்டுறேன் தா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தாங்க. அப்படியே குட்டி பொண்ணுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். அதெல்லாம் தங்கச்சிக்கு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிச்சிட்டு இருந்தேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.